ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ayyanar thunaiயில் வந்து நம்ம சோழன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. நிலா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டாகவே பேச மாட்றாங்க. நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் கூடயும் பிரியமாக பேசக்கூடியவ நம்மளை மட்டும் கண்டுக்கிற மாட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் போய் நம்ம வேலை ஏதாச்சும் கிடைக்குதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு போறாரு. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, லைசன்ஸ் இல்லாமல் காரை எடுக்க முடியாது, ஒரு மாதம் நீ வெயிட் பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ ஓனரை பார்த்து என்னன்னு இப்படி சொல்றீங்க அப்படிங்கும்போது, உண்மைதான்டா, நான் என்னடா பண்ண முடியும், நானும் எவ்வளோ ஸ்டேஷனில் பேசி பார்த்தேன், ஆனால் அவங்க லைசன்ஸ் வந்து ஒரு மாதத்துக்கு ஒன்றிருந்து வாங்கி வச்சுக்கிட்டாங்கல்ல, நான் என்ன பண்ண முடியும், எப்பயுமே கார் ஓட்டும் போது கவனமாக ஓட்டணும்டா, அது மட்டும் இல்லை சின்ன தவறு நடந்தாலும் கூட அந்த இடத்துல வந்து நம்ம பக்கம் நாய் இருந்தாலும் கூட பட்டு போடாமல் நம்ம ஒதுங்கி வந்துடணும்டா, இல்லைன்னா இவ்வளோ பிரச்சனை நம்மளுக்கு வரத்தையும் செய்யும், உனக்கு தெரியாது அதை பற்றி அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. அப்போ சோழன் வந்து புரிஞ்சுக்கிறாப்புல. இருந்தாலும் அவரோட புலம்பல் அதிகமாக இருக்கிறத பார்த்துட்டு சரி வாடா நம்ம சரக்கு அடிக்க போகலாம்னு சொல்லிட்டு நைட்டில் வந்து கூட்டு போறாரு அவர், அதாவது கார் ஓனரு. போய் சரக்கு சாப்பிட்ற இடத்துல வந்து சோழன் வந்து வீட்டில் நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்றாரு. அந்த பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது உண்மைனே, ஆனால் விருப்பம் இல்லாம தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் எங்கள் வீட்டில் தான் அந்த பிள்ளை தங்கியிருக்கு. எங்கள் வீட்டில் இருக்க எங்கள் அண்ணன் வீட்டெல்லாம் நல்லா பேசுது, ஆனால் என்கிட்ட மட்டும் பேசுறதே இல்லை. என்னை கண்டா கொஞ்சம் ஒதுங்கி போகிற மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப ஃபீலாக இருக்குது. கல்யாணம் பண்ணி நான் இப்போ வரைக்கும் 4 மாதம் ஆச்சு, ஆனால் ஹஸ்பண்ட்ன்ற உரிமை எனக்கு இப்போ வரைக்கும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையுமே அவர் கேட்டுகிட்டே ரொம்ப கவலைப்படுறாரு. என்னடா எனக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாதே, நீ உண்மையிலே வந்து 2 பேரும் விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நான் நினச்சேன். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, நீ தான் வந்து ஏற்கனவே வந்து அந்த பிள்ளைய வந்து ஒரிஜினலாக லவ் வந்து கல்யாணம் பண்ணிட்டல, முடிஞ்ச அளவுக்கு வந்து ஹஸ்பண்ட் அப்படின்ற முறையில் வந்து நீ போய் வந்து அந்த பிள்ளைகிட்ட அணுகுமுறையில் அணுகுனா தான் அந்த பிள்ளை உனக்கு வந்து சரியா இருக்கும். அதுவும் அந்த பிள்ளை இப்போ வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்கிற, போகிற இடத்துல 4 பசங்களை பார்த்தா அந்த பிள்ளைக்கு யார் மேலேயாச்சும் காதல் வந்தால் என்ன பண்ண முடியும், பசங்களா இருக்க நாம தாண்டா வந்து தன்னுடைய காதலை வந்து வந்து நம்ம வெளிப்படையாக தயங்காம வெளிப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்னன்னு இப்படி சொல்றீங்க, நான் போனாவே அவ வந்து என்னை அவாய்ட் பண்றா அப்படின்னு சொல்றாரு. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுடா, எந்தெந்த இடத்துல சான்ஸ் கிடைக்குதோ அந்த இடத்துல வந்து நான் தான் உன்னோட ஹஸ்பண்ட் அப்படிங்கிறத வந்து நீ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்போதான் அந்த புள்ள உன்னை புரிஞ்சுக்கிற முடியும். பொதுவாக வந்து அவங்களாம் வந்து வெளிப்படையாக எதுவுமே சொல்ல மாட்டாங்கடா அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து புரிஞ்சுக்கிறாப்புல சோழன். இதே நம்ம அப்பாவும் வந்து நடேசன்னு சொல்லியிருக்காரு, அப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு மூவ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. அதுவும் போதையில் இருக்கும்போது வேற வழி இல்லாமல் வந்து அப்படியே நேராக வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நீலா வந்து பெட்ரூம்ல தூங்கிட்டு இருக்காங்க. இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் போய் பக்கத்துலேயே படுத்துறாரு. அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்ன சோழா எதுக்கு இங்கே வந்து படுத்திருக்க அப்படிங்கும்போது, நான் வந்து படுத்து தூங்குறதுல என்ன தப்பு இருக்கு, நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டல, நான் தானே உனக்கு புருஷன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நிலானால பேசவே முடியல. ரொம்ப மனசு உடஞ்சு போயிடறாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, சோழன் வந்து ட்ரிங்க்ஸ் அடிச்சு தான் வந்திருக்காப்புல அப்படின்னு சொல்லி. இதுலேருந்து எப்படி நிலா மீண்டு வராங்க, தன்னுடைய தவறு எப்படி நம்ம உணர போனார் சோழன் அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வர காலங்களில் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க, லைக்.